வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு 7.5 ஏக்கர் நிலம் கரையும் காமாட்சிபுரம் பக்கத்தில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு தரிசு காடு தான். இந்த இடம் உங்களுக்கு சொல்கிறாங்க விலைக்கு. தேனி மாவட்டம் ஒரு 7-8 ஏக்கர் வரையும் வரும். இதில் 7.75 ஏக்கர்னு சொல்கிறாங்க. 8 ஏக்கரை கூட வச்சுக்கோங்க, 7.5க்கு மேலே 8க்குள்ளே. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் பாதை, அந்த காத்தாடிகளாக இருக்கும் பக்கம். இது பார்த்திங்கன்னா இந்த பாதையில் பக்கத்தில் தார் ரோட்லேருந்து மண் ரோடு ஒரு 200 அடி 300 அடியில் வந்து உள்ளே வந்துடுறோம். இதே நிலத்துக்கு வர்ற பாதை. இந்த இடம் பார்த்திங்கன்னா மண் செவல் மண் தான். பக்கத்தில் பாருங்கள் காத்தாடி இருக்குது. வேலை வந்து நாங்கள் ஓரளவுக்கு சுமாராக சொல்லுங்க. போர் இல்லை, குழி இல்லை, ஒன்றும் இல்லை. ஆடு இது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரியல் கட்டுறவங்க எடுக்கிறவங்க இந்த இடத்துக்கு லாய்க்காக ஆகும், வேறு எதுக்கும் ஆகாது. விவசாயம் பண்ணுறவங்க மரங்கள் போட்டுக்கலாம், ஒரு பண்ணையும் வைக்கிறவங்க வச்சுக்கலாம். பக்கத்தில் பூரா அந்த விவசாயங்களும் நல்லா பண்ணுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல் டைப்பில் திரும்பிடும். அப்படியே பாதை வெட்டி போய் அங்கிட்டு கிழக்கு ஈசானை வந்து இந்த கல்காலுக்கு இங்கிட்டு மேற்க, இந்த கல்காலுங்கிறது கிழக்கு பக்கம் இருக்குது, அதுக்கு மேற்கு நிலம். இங்கிட்டு வடக்க மேற்கு சின்ன ஓடை, நடுவில் ஒரு பாதை. இந்த பாதையில் தான் இந்த 7.5 ஏக்கர் நிலம் இருக்குது. அங்கிட்டு ஒரு பாதை வர இருக்குது. இது நம்மளுக்கு வந்து நல்ல சொத்து வேணுங்கிறவங்களுக்கு ஒரு பண்ணையை வைக்கலாம், ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கலாம். காத்தாடி இருக்குது பக்கத்தில். ஃபேன் வந்து 200 300 மீட்டரில் ஒரு ஃபேன் இருக்குது. ஒரு பேர் ஃபேன் தான் நிறையா இருக்குது. பக்கத்தில் பூரா வாழை விவசாயம் நடக்குது. வாழைகள்லாம் வரும் நல்லா. இங்கே ஒரு தரிசு ஆறுது, இது வேறு ஆளுதா? ஆ ஒழுகலை. இந்த போதுங்க, அந்த பாதைக்கு போயிடுது, அந்த லெட்டோட முடியுது. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் வாமன் விடைபெறுகிறேன். மொத்தம் வந்து 7.5 + 1 8.5 ஏக்கருங்களா?
ஆமாம்.
8.5 ஏக்கர் நிலம் 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு 10 சொன்னாங்க, 9ன்னா தருவாங்க. பக்கத்தில் ஓடை, தண்ணி போகிற ஓடையில் இருக்குது. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அந்த ஒரு ஏக்கர்.